Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ண டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று ஏழு ஆகுது. இது உங்களுக்கு மட்டும் காட்டுறதுக்காக இல்லை, எப்பயுமே நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது ஒவ்வொரு டைமுமே வந்து டைம் செக் பண்ணி தான் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவேன். அப்போ தான் நம்ம எய்ம் பண்ண டைமுக்குள்ளார ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடிக்க முடியும். ப்ளவுஸுக்கு இருபது நிமிஷம் தான் ஆகுது, முப்பது நிமிஷம் தான் ஆகுது, ஒரு நாளைக்கு ஏழு எட்டு ப்ளவுஸ் நான் வந்து தைக்கிறேன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த டைமிங் கீப்பப் பண்ணுறதுனால மட்டும்தான். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா எப்படி உங்களோட தையல் தொழிலை உற்சாகமாக நீங்கள் வந்து பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும்னா ஒரு லைக் போட்டு பாருங்கள். எனக்கு என்னோட தொழில் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம செய்கிற வேலையை பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னாவே நம்ம வந்து எந்த ஒரு சோம்பேறித்தனமே நமக்கு வந்து வரவே வராது. அது வந்து ஒரு மெயினான ஒரு விஷயம். அதில் இப்போ உங்களுக்கு ஒரு வேலை பிடிக்கவே இல்லை அப்படின்னா அந்த வேலையை செய்கிறதுக்கு உங்களுக்கு சோம்பேறித்தனமாக தான் இருக்கும், சலுப்பாக தான் இருக்கும். என்னடா அது வேலை, ஏன் இதை போய் எப்பட்றா செய்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து நினைக்க தோணும். அந்த மாதிரியெல்லாம் நம்ம இல்லாமல் நமக்கு எப்பயுமே வந்து நம்ம செய்கிற வேலை நமக்கு பிடிச்சதாக இருக்கணும். அதில் இன்கம் அப்படிங்கிறது அது சின்னதோ பொரு பெருசோ, ஆனால் நம்ம செய்கிற வேலையை பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னாவே அதில் நம்மளால் வந்து முன்னுக்கு வர முடியும், ஜெயிக்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இது வந்து நான் வேறு எதை வேணாலுமே என்னோடய தொழிலாக எடுத்துருக்கலாம். ஆனால் நான் டைலரிங்கை தான் சூஸ் பண்ணேன். அப்படி சூஸ் பண்ணும்போது இதில் எனக்கு நிறையாவே வந்து என்னென்ன தோணுச்சு அப்படின்னா, எனக்கு ம ஒரு இடத்துக்கு நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னா எனக்கு மாதங்கண்டா இவ்வளோ சம்பளம் தருவாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு போயிட்டு ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளார வரணும். ஆனால் எனக்கு இந்த தொழிலில் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நான் எந்த டைமுக்கு வேணாலும் என்னோடய தொழிலில் நான் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்கம் அப்படிங்கிறது நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், கம்மியாக இருந்தாலும் சரி அதிகமாக இருந்தாலும் சரி, இது எனக்கு பிடிச்ச தொழில். அப்போ நான் வந்து என்னால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, நான் போய் வெளியில் ஒரு இடத்துல வேலை செஞ்சால் அதை விட அதிகமாக என்னால் இதில் வந்து பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அது இது இதை அதை பற்றி நம்ம பேச வேணாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம போடுற எஃபர்ட்டு, அந்த எஃபர்ட் வந்து ஒரு இடத்துக்கு போய் எனக்கு தோன்ற விஷயங்களை தான் நான் வந்து சொல்கிறேன். இப்போ ஒரு பக்கம் நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னா அங்கே போய் நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அங்கே போய் நமக்கு சம்பளம் கொடுக்குறாங்கன்னா நம்மளை சும்மாலாம் விட மாட்டாங்க. எவ்வளோ வேலை வாங்க முடியுமோ அவ்வளோ வேலை வாங்கிக்குவாங்க. அப்போ அந்த வேலையை நம்மளோட தொழிலை நம்மளோட சொந்த தொழிலுக்கு நம்ம வந்து போடுறோம். அப்போ அது வந்து நம்ம இன்னுமே வந்து நம்மளை அடுத்தடுத்த லெவலுக்கு தான் கொண்டு போகும். இந்த மாதிரி நிறைய நான் வந்து யோசிச்சு யோசிச்சு பார்ப்பேன். இப்போ ஒருத்தவங்க வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா எங்கள் எனக்கு அதிகமாக யாரையுமே தோணாது, எங்கள் அம்மாவை தான் பார்க்குறப்ப தோணும். அம்மா கார்மெண்ட்ஸில் வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. சின்ன பிள்ளையாக இருக்கும் போதுலேருந்து அம்மா கார்மெண்ட்ஸ்க்கு வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அதை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
போனாங்க அப்படின்னா லீவ் வந்து சரியாக கிடைக்காது. அப்போ வந்து அம்மாவோட சேல்ரி வந்து எவ்வளோ இருக்குன்னா ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய். நான் ஒரு சிக்ஸ்த்து செவன்த்து படிச்சுட்டு இருக்கும்போது. அப்புறம் வந்து இரநூறு, இரநூத்தம்பது, முந்நூறு, முந்நூற்றம்பது. இப்போ வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வரையும் வந்து வாங்குறாங்க. அதுவும் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தும் அவங்க ஸ்டிச் பண்ணுறதை பொறுத்தும் தான். அப் அப்போ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து அந்த அமௌண்ட்டுக்குள்ளார மட்டும்தான் அவங்களால வந்து அதை சம்பாதிக்க முடியும். அதுவும் இல்லாமல் அவங்களால எங்கேயுமே நினச்ச இடத்துக்கு போக முடியாது, வரவும் முடியாது. ஒரு டைமிங்க்கு போகணும் வரணும், அலைச்சல் இது எல்லாமே வந்து இருக்குது. இப்போ எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, உன்ன மாதிரி நானும் ப்ளவுஸ் வந்து கட் தைச்சி பழகியிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லி சொல்கிறாங்க. என் என் தம்பியும் கூட என்ன சொல்கிறான் அப்படின்னா, உனக்கு என்னக்கா, நீ வந்து உனக்கு வீட்லேயே எல்லா வேலையும் முடிஞ்சிருது உன்னோட தொழில், எனக்கு அந்த மாதிரி இல்லை, நான் ஒவ்வொரு ஊருக்காக போக வேண்டியதாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லி சொல்கிறான். அப்போ நமக்கு தான் நம்ம தொழிலை பார்த்தா வந்து இப்படி தோணுது. நம்ம இடத்துல இரு நம்மளை பார்க்குறவங்களுக்கு, வெளி இடத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு எந்தெந்த மாதிரியெல்லாம் வந்து தோணுது அப்படின்னு பாருங்கள். இது எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு பேர் மட்டும்தான். இன்னும் மற்றவங்கெல்லாம் இன்னும் என்னென்ன நினைக்கிறாங்க அப்படின்னே தெரியாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எனர்ஜியாக இருக்கணும். அப்போ என்னென்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட்டு நமக்கு என்னென்ன சோம்பேறித்தனத்தை கொடுக்குது அப்படின்னு முதல்ல வந்து பாருங்கள். அப்போ அந்த விஷயத்தை எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணிட்டாலே நம்ம வந்து எனர்ஜியாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஏர்லி மார்னிங் வந்து கொஞ்சம் எழுந்திரிக்க பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் ஒரு ரொம்ப ஒரு ஏழு மணிக்கு மேலே எந்திரிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் முன்னாடி எந்திரிக்க ஆரம்பிங்க. ஏன்னா நம்ம காலையில் டைமில் நல்லாவே எனர்ஜியாகவும் கொஞ்சம் பிரிஸ்காகவும் இருப்போம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அந்த டைமுக்கு வந்து எந்திரிக்க ஆரம்பிப்பேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப ரொம்ப பேடு, ரொம்ப லேட்டாக தான் வந்து எந்திரிப்பேன். அப்போல்லாமே வந்து என்னோடய தொழில் இன்னுமே டவுனாக தான் இருந்தது. நான் வந்து இதில் இன்னும் கொஞ்சம் மேலே வரணும், நம்ம இன்னும் நிறைய ஆர்டர்ஸ் வாங்கி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிற லெவலுக்கு வரும்போது என்னோடய பழக்க வழக்கத்தை எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து மாற்றிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் என்னென்ன மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தேவையில்லாமல் என்னோடய பொழுது நேரத்தை வீணடிக்கிற விஷயங்கள், அந்த மாதிரி விஷயத்தை எல்லாமே நான் பண்ணுறதை விட்டுட்டேன். ஒரு டிவி பார்க்குறதோ, மொபைல் பார்க்குறதோ, அந்த மாதிரி பண்ணுற அந்த மாதிரி பா விஷயத்த விட்டுட்டேன். தேவையில்லாமல் வந்து எங்கேயாவது வெளியில் போகிறது அப்படிங்கிறது எல்லாமே விட்டாச்சு. ஒரு அந்த நான் சொல்ல வரதெல்லாம் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். தேவையில்லாமல் நம்ம வந்து எங்கேயாவது போ சும்மா போகிறாங்க அப்படின்னா நமக்கு எந்த வேலையுமே இல்லாமல் நம்ம போயிட்டு வரோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து விட்டாச்சு. ஏன்னா முதல்ல அந்த மாதிரியெல்லாம் நிறைய பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ தொழிலில் தான் வந்து ஃபுல்லாக ஃபோக்கஸாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால நம்மளோட அடுத்த கட்ட ஸ்டெப்புக்கு நம்ம போகணும், நம்ம வேலையை வாங்கணும், நம்ம வேலை செய்யணும், அப்படின்னு அதில் ஃபுல்லாக ஃபோக்கஸ் ஆகும்போது அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு தான் வந்து தோணுது. ஆர்டர்ஸ் வரலையா, சரி ஆர்டர்ஸ் வர்றதுக்கு என்ன பண்ணலாம், ஏதாவது ஆஃபர் மாதிரி போடலாமா, கஸ்டமருக்கு சொல்லலாமா? அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த ரேஞ்சுக்கெல்லாம் இன்னும் போகவே இல்லை. ஆர்டர்ஸ் வராமல் இருந்ததும் இல்லை. நான் முடிக்க முடிக்க ஆர்டர்ஸ் வந்து வந்துடும். அதனால அதை ஆனால் வந்து வ அது அந்த நிலமை வந்துட்டா என்ன பண்ணுறது, ஆர்டர்ஸ் வராத நிலமை வந்துட்டா என்ன பண்ணுறது, அப்போ இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து அதை ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து முன்கூட்டியே யோசித்து வச்சுக்கிறது. முழுக்க முழுக்க இதை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறது அப்படிங்கிறதுனால வேறு மைண்ட் எதுவுமே வந்து யோசிக்கிறது கிடையாது. ஒரு விஷயத்த நம்ம ரொம்ப ஆழ்ந்து பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அதை பற்றி மட்டும்தான் வந்து யோசிக்க தோணும். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பாயிண்ட்டுக்கு வரலாம். நீங்கள் கொஞ்சம் எனர்ஜியாக இருப்பீங்க காலையில் நேரமாக எழுந்திரிச்சிட்டிங்க அப்படின்னாவே. நான் வந்து ஆறு மணிக்கு எந்திரிக்கிறேன் அப்படின்னா எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் நேரம் எழுந்திரிச்சு உக்காந்துருந்துட்டு அதுக்கப்புறமே பொறுமையாக ஒவ்வொரு வேலையாக செய்ய ஆரம்பிப்பேன். அது செஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்சோன்னே ஃபர்ஸ்ட்டு எல்லோரும் மொபைல் பார்க்குற பழக்கத்தை விட்டுருங்க. அதை மொபைலை எடுத்தோம் அப்படின்னாவே நமக்கு டைம் போகிறதே வந்து தெரியாது. அதனால் மொபைல் பார்க்காதீங்க. அப்பப்போ கொஞ்சம் ஏதோ ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக பாருங்கள். ஆனால் வந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னாவே நமக்கு அது வந்து காலையிலேயே கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை கொடுத்துரும். அப்படியே உட்காந்த இடத்துலையே பார்த்துட்டு இருப்போம். அந்த மாதிரி பழக்கத்தை வந்து விட்டுருங்க. எல்லாமே நம்மளாக நம்மளை மாற்றிக்கிறது தான். எதையுமே நம்ம வந்து புதுசாகவே கற்றுக்கிட்டு வரல இல்லைங்களா? ஆரம்பத்தில் பழகினது அதை அப்படியே நம்ம வந்து விட்டுற போகிறோம். அதுதான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து எது எதில் சோம்பேறித்தனமாக இருப்பேன் அப்படிங்கிறதா சொல்கிறேன். காலையில் எழுந்த கொஞ்சம் லேட்டாக எழுந்திருப்பேன். எந்திரிச்சோன்னே இந்த மாதிரி மொபைல் பார்த்துட்டு இருப்பேன். அப்போ இன்னும் டைம் லேட் ஆகும். அப்போ ஏதோ ஒன்று அவசரத்துக்கு எதையாவது ஒன்று செஞ்சு குழந்தைங்கள தாட்டி விட்றது அந்த மாதிரி. அதுக்கு அப்புறமேலே நம்ம வந்து திருப்பியும் வந்து நம்ம சமைக்கிற வேலை, பாத்திரம் கழுவுற வேலை, துணி துவைக்கிற வேலை, இது வீடு கூட்டுறது, இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இன்னுமே டைம் லேட் ஆயிரும். ஸ்டிச் பண்ண உட்கார்றப்ப இன்னும் டைம் வந்து ரொம்ப லேட் ஆயிரும். அப்போ ஒரு ஒன்பது மணிக்குள்ளார என்னோடய வேலையெல்லாம் முடிச்சிடணும் அப்படின்னு நினப்பேன். ஆல்மோஸ்ட் வந்து சமைக்கும் போதே அந்த இருக்கிற பாத்திரத்தை எல்லாமே வந்து சமைக்கிறப்பவே பாத்திரத்தை கழுவி வச்சிடுறது. அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடு கூட்டுற ஒர்க் இருக்கும். துணி வந்து மிஷினில் போட்டுறது அப்படிங்கிறதுனால, அதாவது இப்போ தான் ஒரு நாலஞ்சு மாதத்து அளவில் தான் வந்து மிஷினில் போட்டுக்கிறேன். அப்படி இல்லைன்னா டெய்லி டெய்லி துணியாக டெய்லி டெய்லி வாஷ் பண்ணி வச்ச வாஷ் பண்ணிடுறது. அப்போ நமக்கு வந்து அந்த பெரிய சிரமமாக இருக்காது. அதிகமாக துணியும் வந்து சேராது. நம்மளும் சீக்கிரமாக துவைச்சி முடிச்சிடலாம். இந்த மாதிரி தான் நான் வந்து பண்ணிக்குவேன். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நான் காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நான் ஸ்டிச் பண்ணி உட்கார்றப்ப கொஞ்சம் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு மிஷின்லாம் தொடச்சிட்டு சாமி கும்பிட்டு நம்ம தைக்க உட்கார்றப்ப மணி வந்து ஒரு பத்து பத்தரை அப்படி ஆகிடும். அந்த டைமுக்கு தான் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். முடிஞ்ச வரையும் முதல் நாள் நைட்டே வந்து கட்டிங் போட்டுக்க தான் வந்து பார்ப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் வேலை கம்மியாக இருந்தது அப்படின்னா இருக்கிறது எல்லாத்தையும் ஒட்டுக்காக வந்து கட் பண்ணி வச்சுருவேன். நம்ம கட்டிங் வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதை ஒரு நாள் வந்து ரெஸ்டட் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு நாளைக்கு நீங்கள் ஏழு எட்டு ப்ளவுஸ் கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். ஒரு பத்து மணிக்காட்டம் உட்காந்திங்க அப்படின்னா ஒரு ஆவரேஜாக சொல்கிறேன், பதினொன்று பன்னெண்டு ம் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஒரு ரெண்டு ப்ளவுஸ் தைக்கிறீங்க. அதுக்கப்புறம் ஒரு டீ டைம் அப்படின்னா, இல்லை பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஒரு ப்ளவுஸு தைக்கிறீங்க, அப்புறம் வந்து டீ டைமு, அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பன்னெண்டு மணி வரையும் ஒரு ப்ளவுஸு, ரெண்டு ப்ளவுஸ் ஆயிடுதுங்களா? அப்புறம் ஒரு மணி வரையும் ஒரு ப்ளவுஸு, மூணு ப்ளவுஸ் ஆயிடுதுங்களா? அப்புறம் லன்ச் டைம் ஒன்று டு ரெண்டு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. திருப்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்களா, மூணு மணிலேருந்து நாலு மணி வரையும் ஒரு ப்ளவுஸு, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரையும் ஒரு ப்ளவுஸு, அஞ்சு டு ஆறு ஒரு ப்ளவுஸு, ஆறு டு ஏழு ஒரு ப்ளவுஸு. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஏழு மணி வரையும் ஸ்டிச் பண்ணுறீங்க, அதுக்கு மேலே உங்கள் வீட்டில் இருக்கிற ஒர்க்கு பார்க்குறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் வந்து ஏழு மணி வரையும் ஏழு ப்ளவுஸ் வந்து உங்களால் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அப்போ எந்த இந்த நேரம்லாம் எங்கே தான் போகுது, ஏன் நம்மளால் தைக்க முடியல அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டைம் டைமெல்லாம் போடுறோம், இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதை செய்யணும்ல, அதை செஞ்சால் தானே நம்ம வந்து ஃபினிஷ் பண்ண முடியும் அப்படிங்கிறதான் ஒரு எப்படி சொல்கிறது, பிளான்லாம் போடுறோம், ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். அது அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் நாள் செய்கிறப்ப கொஞ்சம் சலுப்பாக தான் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப அதையே நீங்கள் வந்து விடாமல் தொடர்ந்து கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பழகிரும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அந்த தொடர்ச்சியாக நம்ம அதுக்காக நம்மளை வந்து பழக்கிட்டு போகணும். ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு பண்ணிவிட்டு மூணாவது நாள் வந்து விட்டுறாங்க, அந்த மாதிரி இருக்காதீங்க. நான் இப்போ வரையுமே வந்து நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு டைமிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்குவேன். அந்த டைமுக்குள்ளார அதை முடிக்கணும் அப்படின்னு தான் வந்து பார்ப்பேன். சப்போஸ் அந்த டைமுக்குள்ளார என்னால் முடிக்க முடியல அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் முன்ன பின்ன ஆகும். ஆனால் வந்து நான் எய்ம் பண்ண டைமுக்கு அதை முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து வச்சுருப்பேன். ஓரளவுக்கு வந்து நம்ம வந்து எதிர்பார்த்த மாதிரியே வந்து எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ண முடியும். இந்த மாதிரி நம்ம நார்மல் டைமில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு டைம் ஒதுக்கி எந்தெந்த எந்த டைமுக்குள்ளார எத்தனை ப்ளவுஸ் முடிக்கலாம் அப்படிங்கிறத பிளான் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆர்டர்ஸ் அதிகமாக வர டைம், ஒரு முகூர்த்த சீசன், பண்டிகை டைமு, அப்புறம் தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி டைம்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தொடர்ந்து நம்மளோட வேலையை இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஹெல்த் இஷ்யூ கண்டிப்பாக வந்து வரும். தொடர்ந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கும்போது ஒரு ப்ளவுஸ் தேங்க ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகுங்க. நிறைய தண்ணி குடிங்க. நிறைய உங்களால் எவ்வளோ தண்ணி குடிக்க முடியுமோ அவ்வளோ தண்ணி குடிங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீராகாரமாக என்னென்ன உங்களால் ஒரு தர்பூசணி பழம் அந்த மாதிரி வந்து என்னென்ன இது எடுத்துக்க முடியுமோ அந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கோங்க. கீரை, பழங்கள் இந்த மாதிரி நிறைய எடுத்துக்கோங்க. பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. என்னோட பாடியுமே வந்து நார் ஒரு ஹீட் உடம்பு மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து சுத்தமாக தண்ணியே குடிக்காமல் இருந்தேன். ஆனால் வந்து நம்மளோட உடம்புக்கு இந்த அளவுக்காவது நம்ம தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது வந்து நம்ம உடம்பு நல்லா இருந்தால் தான் நம்ம வந்து சுறுசுறுப்பாக வேலை செய்ய முடியும். அதனால் உடம்பு மேலே கொஞ்சம் கவனம் வச்சு ஹெல்த்தை வந்து பா ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம வந்து கண்டினியூவாக மிஷின்லேயே உட்காந்து ஸ்டிச் பண்ணுறதுனால நமக்கு வெயிட் போடுறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். அதனால நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மாதிரி ஒரு டயட் அந்த மாதிரியெல்லாம் எடுத்துகிட்டு அளவாக சாப்பிட்டு நம்ம செய்கிற வேலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபுட்டு எடுத்துக்கிறது பரவாயில்லை. என்னோடய வெயிட்டுமே வந்து ஓவர் வெயிட்டாக தான் இருக்குது. நானும் முடிஞ்ச வரையும் கம்மி பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். டீ காஃபி குடிக்கிறத அதிகமாக வந்து விட்டுருங்க. விட்டுட்டு அளவாக நீங்கள் வந்து டீ காஃபி குடிச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கணும், கொஞ்சம் வந்து தூக்கம் வராமல் இருக்கணும், சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அதிகமாக டீ காஃபி வீட்டில் ஸ்டிச் பண்ணுறோம் நம்ம வந்து டீ காஃபி வந்து எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிறதையும் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்மளோட ஹெல்த்தை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாவே, நம்மளோட மனசு நல்லா இருந்தது அப்படின்னாவே, நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம செய்கிற வேலை நமக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாவே, நம்ம டைமுக்கு எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாவே நம்ம எனர்ஜியாக மாறிடலாம், சுறுசுறுப்பாக இருக்கலாம், உற்சாகமாக நம்மளோட வேலையை வந்து செய்யலாம். இன்றைக்கி இதுதான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் ஹேண்ட் ப்ளவுஸு. நார்மல் ப்ளவுஸுக்கு நான் வந்து நூற்றி இருபது ரூபா வாங்குகிறேன். இந்த ஆனால் இந்த மாதிரி ஃபுல் ஹேண்ட் ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறேன். எல்போ ஸ்லீவாக இருந்தாலும் நூற்றி இருபது தான் வந்து வாங்குகிறேன். ஆனால் ஃபுல் ஹேண்டு அப்படிங்கிறனால நூற்றி ஐம்பது ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.